இல்ல இந்த சொத்து வரி கட்டுறதுக்கான ஃபெசிலிட்டி இல்லாம இருந்தது. அதுவும் அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னா மாண்பு முதலமைச்சர்கிட்ட சொல்லி பர்மிஷன் வாங்கி இப்ப அதுக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்கு. இன்னும் சில வாரங்கள்ல அதுக்கான வசதியும் வந்துடும். ஸோ எல்லாருமே வந்து சொத்து வரி கட்டிடலாம். நீங்க எந்த புறம்போக்குல குடியிருந்தாலும் சொத்து வரி கட்டுறதுக்கான வசதியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கான எல்லா எஃபோர்ட்டும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இபில சொன்னது எல்லாமே வந்து ஃபாலோ.
ஒரே ஒரு பிரச்சனை தான், இந்த 1000 ரூபாய் சில குடும்பங்களுக்கு வரல. இப்ப தமிழ்நாடு முழுவதும் 1,17,00,000 ரூபாய் குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் தராரு முதல்வர். இப்ப யார் யாரெல்லாம் விட்டு போச்சு, நாங்கள் ஒரு லிஸ்ட் எடுத்துருக்கிறோம், தலைவர்கிட்ட சொல்லியிருக்கிறோம். நிதி நெருக்கடி கொஞ்சம் பிரச்சனையா இருக்குது, இன்னும் 2-3 மாசம் பொறுத்துங்க, மொத்த குடும்பத்துக்கும் தலைவர் தரேன்னு சொல்லிட்டாரு. இன்னும் 2-3 மாசத்துல அந்த விடுபட்ட அந்த குடும்பங்களுக்கெல்லாம் அந்த பணத்தை நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பட்டா பிரச்சனை ஏற்கனவே ஒரு நாள் பிரச்சனை, மாவட்ட ஆட்சியரோட இங்கே பேசினது. அது நான் தான் தலைவர்கிட்ட சொல்லி நம்ம ஊருக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் இந்த பெல்ட் ஏரியான்னு ஒரு சிஎம்டி லிமிட்டு, அதில் பட்டா கொடுக்கக்கூடாதுன்னு போன ஆட்சியில் உத்தரவு போட்டு போயிட்டாங்க. இப்போ அதை கிளியர் பண்ணி அமைச்சரவை கூட்டத்தை வச்சு ஆட்சேபனை இல்லாத புறம்போக்கு, கிராம நத்தம், களம், தோப்பு, இது மாதிரி புறம்போக்குல யாரெல்லாம் குடியிருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த ஏழைகளுக்கெல்லாம் பட்டா தரணும்னு சொன்னதுக்கப்புறம் இப்போ இந்த அமைச்சரை கொடுத்த சப்ஜெக்ட் வச்சு விரைவில் அந்த அரசு புறம்போக்கு நிலங்களில் குடியிருக்கிற அந்த ஏழைகளுக்கெல்லாம் விரைவில் பட்டா வழங்க இருக்கிறோம் என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இப்ப பாவம் ஏழைங்களாம் இருக்கிறாங்க, நோயெல்லாம் வராதா?
சார் எங்க
அது பல வாட்டி கலெக்டர்கிட்ட சொல்லி நான் 2-3 கூட்டத்தில் சொல்லியிருக்கிறேன். தயவுசெய்து அது யாராக இருந்தாலும் சரி, அது ஈவோ யாருக்குமே பார்க்காதீங்க, வண்டியெல்லாம் சீஸ் பண்ணுங்க.
சார்
முதல்ல அந்த ஓனர் மேல தூக்கி உள்ள போடுங்க. ஒரு வாரம் இருமா, ஒரு வாரம் வெளியே வரக்கூடாது. அது மாதிரி யாருங்க லாரி யார் ஓனரோ அவனை தூக்கி முதல்ல உள்ள போடுங்க.
வணக்கம் சார். எங்க தெருவில் நாய் தொல்லை தாங்க முடியல சார். குழந்தைங்களாம் தெருவில் விட முடியல.
அது சோறு நீ தான் போடுற,
நான் போடுறது இல்லை சார்.
நாய்க்க பொறுத்த மீதி சோறுலாம் போட்டா அது கோழி கோழின்னு இருக்குது.
எங்க தெருவில் சரப்பாத்தம்.
மனுஷன் என்ன பண்ண?
அம்மா இப்படி வாங்க, கொடுத்த வாங்க.
வெளியே போறது.